ஹாய் ஹாய்ஸ், நான் உங்கள் நிலா. இன்னைக்கு ஒரு சின்ன கதை சொல்லட்டுமா? ஒரு பெரிய மலை பிரதேசம். அங்கே பார்த்தீங்கன்னா மாலதின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க தன்னோட பாட்டி வீட்டுக்கு போயிட்டு அவங்க வீட்டுக்கு திரும்பி வந்துட்டு இருந்தாங்க. சரியான குளிர், பனி வேற ரொம்ப கொட்டுது. அவசர அவசரமாக ஓடி ஓடி வந்துட்டு இருந்தாங்க அவங்க வீட்டுக்கு. அப்படி மாலதி ஓடி ஓடி வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பை பார்த்தாங்க. அந்த பாம்பை தாண்ட மனசு இல்லாமல் அப்படியே நின்னாங்க. அப்போது அந்த பாம்பு சொல்லிச்சாம், ஏய் பெண்ணே, எப்படியாவது என்னை இந்த மலைப்பகுதியிலேருந்து கீழே கொண்டு போய் விட்டுறியா? ஏற்கனவே குளிரில் இறை எதுவுமே கிடைக்காம பசியில் செத்துட்ருக்கேன். இப்போ இந்த உறைபனியில் நான் விரைஞ்சு போயிடுவேன். என்னை எப்படியாவது கீழே மட்டும் கொண்டு போய் விட்டுறியா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. ஆனால் மாலதியோ, மன்னித்து விடு, உன்னை என்னால் காப்பாற்ற முடியாது. ஏன்னா நீ ஒரு பாம்பு, உன்கிட்ட நன்றிங்கிறது இருக்காது, நீ ஆபத்தானவளும் கூட. நான் உன்னை காப்பாற்றினால் பிற்பாடு நீ என்னையே கடிச்சு வச்சிருவ, அதனால என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் பாம்பு விட்ட பாடே இல்லை. பாம்பு சொல்லிச்சு, என்ன இருந்தாலும் நானும் ஒரு உயிர் தானே, கூடவே உன்னை போல நானும் ஒரு பெண் வேறு, என்னை காப்பாற்று, நான் உனக்கு உறுதி கொடுக்குறேன், நான் உன்னை எதுவும் செய்ய மாட்டேன், கண்டிப்பாக உன்னை நான் கடிக்கவே மாட்டேன்னு சொல்லி பரிதாபமாக கெஞ்சிச்சு. மாலதிக்கு அந்த பாம்பை பார்த்து பயந்தாங்க. இருந்தாலும் அந்த பாம்பை கொஞ்சம் உத்து பார்த்தாங்க. உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா மெல்லிய அழகான கோடுகள், மினுமினுப்பான தோல், சாந்தமான முகமாக தான் இருந்தது. ரொம்ப பரிதாபமாக இருந்தது. அப்போ மாலதியோட மனசு கொஞ்சம் இலக தொடங்குச்சு. மீண்டும் மாலதி அந்த பாம்பை பார்த்து கேட்டாங்க, நான் உன்னை காப்பாத்துனா நிச்சயமா என்னை கடிக்க மாட்டா தானே அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு அந்த பாம்பு, கண்டிப்பா நான் கடிக்கவே மாட்டேன், நான் உறுதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு. அப்போ மாலதி சொன்னாங்க, சரி நான் உன்னை நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பக்கத்துல போய் அவங்க அந்த பாம்பை தன் கையால ஏந்திட்டாங்க. ஏந்திட்டு அந்த மலையடிவாரத்திலிருந்து அப்படியே மெதுவா வந்தாங்க. அப்போ அந்த பாம்பும் மீண்டும் சொல்லுச்சு, நீ இப்போ என்னை கையில தானே ஏந்திட்டு போற, நீ கையில ஏந்தாம அப்படியே நீ போட்டிருக்கீல சொற்று அது மேலே வச்சுட்டே போவே, அப்போ எனக்கும் கொஞ்சம் குளிர் தாங்குமில்ல அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு. மாலதியும் அந்த பாம்பை தன் நெஞ்சோட அணைச்சிட்டு போனாங்க. மீண்டும் கொஞ்ச தூரம் தான் நடந்திருப்பாங்க மாலதி. திரும்பவும் அந்த பாம்பு கேட்டுச்சு, நீ அந்த சொற்றுக்குள்ளே என்னை விட்டுறியா, அப்போ இன்னும் எனக்கு குளிர் கொஞ்சம் அடங்கிரும், நான் வந்து பாதுகாப்பாக உணர்வேன் அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. இதை கேட்டதும் மாலதிக்கு ரொம்ப பயமாக இருந்தது. மாலதி வந்து வேண்டான்னு சொல்லி மறுத்தாங்க. மீண்டும் அந்த பாம்பு சொல்லிச்சு, நான் தான் உன்னை கடிக்க மாட்டேன்னு சொல்லி வாக்கு கொடுத்துருக்கறனல்ல, என்னை நம்பு அப்படின்னு சொல்லி சொல்லிச்சு. உடனே அந்த மாலதி என்ன பண்ணாங்க, அந்த பாம்பை எடுத்து மெதுவாக அவங்களோட ஸ்வெட்டருக்குள்ள கதகதப்பாக இருக்கும்படி வச்சுட்டு மலையடி வாரத்திலிருந்து திருப்பியும் கீழே நடக்க ஆரம்பித்தாங்க.
மலையை விட்டு இறங்கின கொஞ்ச நேரத்திலே பார்த்தீங்கன்னா மாலதியோட சொற்றுக்குள்ளே இருந்த பாம்பு குளிர் நல்லா குறைஞ்சிருச்சு. அதுவும் இல்லாமல் மாலதியோட உடல் கதகதப்பும் சேர அந்த பாம்பு நல்லா பாதுகாப்பாக உணர்ந்துச்சு. அவங்களோட சொற்றுக்குள்ளே நகரவும் ஆரம்பிச்சுது. அது மாலதி உணர்ந்தாங்க. ஓ மாலதி நினச்சாங்க, நல்ல வேளை சாக கிடந்த உயிரை நம்ம காப்பாற்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா கொஞ்ச தூரம் நடந்தாங்க. அப்போது சொற்றுக்குள்ளே யாரோ பலமாக கடிச்ச மாதிரி ரொம்ப பெரிய வலியை அவங்க உணர்ந்தாங்க. பாம்பு தான் தன்னை கடிச்சிருச்சுங்கிறத அவங்களால உணர முடிஞ்சது. சொன்ன வார்த்தையை மீறி அந்த பாம்பு மாலதியை கடிச்சதை மாலதியால் தாங்கிக்கவே முடியல. எப்படி உன்னால் இப்படி செய்ய முடிஞ்சது? நான் உன்னை நம்புனேன்ல, உன் வார்த்தையை நம்புனேன்ல, உன் உயிரை கூட நான் காப்பாத்துனேன்ல, ஆனால் நீ இப்படி பண்ணிட்டியேன்னு சொல்லி அந்த பாம்பை பார்த்து கேட்டாங்க. பாம்பு மாலதியை பார்த்து சிரிச்சிட்டே சொல்லுச்சு, ஆனால் இதில் என்ன தப்பு என்ன இருக்குது? நான் பாம்பு என்பது நீ என்னை காப்பாற்றும் போதே உனக்கு தெரியும் தானே அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ரெட்டை நாக்கால வாயை தடவிட்டே அந்த பொண்ணுகிட்ட இருந்து விலகி போயிருச்சு. மாலதியும் கீழே விழுந்து கொஞ்ச நேரத்திலே அவங்க வாயிலிருந்து நுரையெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த சமயம் பார்த்தீங்கன்னா மாலதியோட அப்பா தன் பொண்ணு வந்து பாட்டி வீட்டுக்கு போயிட்டு இன்னியுமே வரலையேன்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பக்கமாக வந்துட்டு இருந்தாங்க. அப்பா தன்னோட பொண்ணு மயக்கமாக கீழே நுரையோட கிடக்கிறத பார்த்து உடனே அவங்கள மருத்துவச்சிக்கிட்ட கூட்டு போனாங்க. மருத்துவச்சியும் சில மூலிகைகள்லாம் வச்சு மருத்துவம் பார்த்தாங்க. கொஞ்ச நேரத்திலேயே மாலதி கண் முழிச்சாங்க. அப்போ தன் தந்தையிடம் வந்து எல்லாம் நடந்தது அத்தனையும் சொன்னாங்க. மாலதியோட தந்தை இதெல்லாம் கேட்டுட்டு அவர் சொன்னார், அந்த பாம்பு சரியாதாம்மா சொல்லியிருக்குது, நிஜம்தான். நீங்கள் எவ்வளோ நல்லவர்களாக இருந்தாலும் எவ்வளோ கருணையுடன் நடந்து கொண்டாலும் தீய எண்ணம் கொண்டவர்களை நம்ம நல்லவர்களாக மாற்றவே முடியாது. அவர்களுக்கு கண்ணியத்தை பற்றியோ இல்லை சத்தியத்தை பற்றியோ அவங்களுக்கு கவலையே கிடையாது. இவ்வளவு ஏன், ஒரு சாதாரண மக்களை போல் மனசாட்சி கூட இருக்காது. அவங்க கிட்ட நீங்கள் எந்த நேர்மையும் எதிர்பார்க்கவே முடியாது. அவங்களும் கிட்டத்தட்ட இந்த பாம்பை போல போன்றவங்க தான். ஒரு பாம்பு உங்களை கடிக்குது, ஏன்னா அது ஒரு பாம்பு, கடிப்பது அதோட குணம், அவ்வளவுதான். மாலதி, பாம்பு மட்டும் இல்லைம்மா, சில மனுஷங்களும் அப்படித்தான் இருப்பாங்கம்மா. நீங்கள் எவ்வளவுதான் அவங்கள மாற்றணும்னு நினச்சாலும் மாற்ற முடியாது. நீங்கள் சந்திக்கிற சிலர் உங்களிடம் நடந்து கொள்வாங்க, நல்லபடியாக தான் நடந்துக்குவாங்க. ஆனால் நீங்களும் அவங்கள ஒரு கெட்ட விஷயத்துலேருந்து மாற்றலாம்னு நினைப்பீங்க. ஆனால் சிலரெல்லாம் மாற்றவே முடியாது. ஏன்னா அது அவர்களோட ரத்தத்தில் இருக்குமா அப்படின்னு சொல்லி முடித்தார். சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்தானா ஆண்டி. இதுக்கு கொஞ்ச நாளாக எனக்கு அர்த்தமே தெரியலைங்க. இந்த கதையை பார்த்ததுலேருந்து இதுதான் அதோட அர்த்தமாக இருக்குமோன்னு சொல்லி தோணுச்சு. அதனால் இதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன்.
வாழ்க்கை வாழ்வதற்கே வாழ்ந்து காட்டுவோம். Thanks for வாட்சிங்.